சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த முடியாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறுவது தவறானது என அன்புமணி ராமதாஸ் சாடியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் கிடையாது என்றும் நடுவண் அரசுதான் நடத்த முடியும் என்றும் முதலமைச்சர் கூறுவது அப்பட்டமான பொய் என்றார். அப்படியானால் 1982-83 அம்பாசங்கர் ஆணையம் தமிழ்நாட்டில் வீடு வீடாக சென்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியது என்று அவர் கேள்வி எழுப்பினார். முதலமைச்சரும் அமைச்சர்களும் சட்டப்பேரவையில் பொய்களை கூறி வருவது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறினார்.
முதலமைச்சர் அவர்களும் பல அமைச்சர்களும் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாகவும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமாகவும் பல பொய்களை சட்டமன்றத்திலே பேசியிருக்கின்றார்கள். இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். தமிழகத்திற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்றால் 1982-83 அம்பாசங்கர் ஆணையம் எப்படி வீடு வீடாக சென்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார்கள்? அந்த கணக்கெடுப்பை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது, முழுமையாக ஏற்றுக்கொண்டது. அந்த கணக்கெடுப்பை வைத்துத்தான் தமிழ்நாட்டில் இன்று 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அப்போ முதலமைச்சர் சொல்வது அப்பட்டமான ஒரு பொய்யாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இறந்து போன 15,000 பேரின் பெயர்கள் விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர் பட்டியலில் இருப்பதாக கூறிய அவர், இது தொடர்பாக பல புகார்கள் கூறியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டினார். 9 அமைச்சர்கள் தொகுதியில் முகாமிட்டு மக்களுக்கு பணம் கொடுக்க முயற்சித்து வருவதாக கூறினார். மேலும் அதிகாரிகளை அமைச்சர்கள் ஆட்டி படைப்பதால் அதிகாரிகள் மத்தியில் ஒருவித பய உணர்வு இருப்பதாகவும் அவர் கூறினார்.
15,000 வாக்காளர்கள் இறந்துவிட்ட சூழலில் அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது. இந்த பெயரை நீக்க வேண்டும். இதை வைத்துதான் ஆளும் கட்சி திமுக எப்படியாவது அந்த வாக்குகள் எல்லாம் போட்டுவிடலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றார்கள். இந்த இறந்தவர்கள் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிருந்து உடனடியாக அதிகாரிகள் நீக்க வேண்டும். இதற்கு பல புகார்கள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ஆனால் இன்று வரை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. 9 அமைச்சர்கள் இங்கேயே தங்கி மக்களுக்கு எப்படி பணம் கொடுக்கலாம், வாக்குகளை பெறலாம் என்று திட்டமிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் அதிகாரிகளை மிரட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதிகாரிகள் மத்தியிலே ஒரு பயம் உணர்வு இருந்து வருகிறது.
இதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி பாமக வேட்பாளரை ஆதரித்து அசூர் கிராமத்தில் அன்புமணி ராமதாஸ் வாக்கு சேகரித்தார். அந்த கிராமத்தில் வீடு வீடாக சென்ற அவர் மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து பாமக வேட்பாளர் சி அன்புமணியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக் கொண்டார். கூடியிருந்த பெண்கள் அவரை அன்போடு வரவேற்றதோடு எப்படியாவது மதுக்கடைகளை மூட வைத்து கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை ஒழித்து எதிர்கால தலைமுறையை காப்பாற்றுங்கள் என அவரிடம் கேட்டுக் கொண்டனர். பின்னர் அசூர் கிராமத்தில் உள்ள ஒரு தேநீர் கடைக்கு சென்ற அன்புமணி ராமதாஸ் அந்த கடையில் தேநீர் அருந்தியதோடு அங்கிருந்தவர்களுடன் பாமகவின் சாதனைகளை கூறி வாக்கு சேகரித்தார். பாமக கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, சட்டப்பேரவை உறுப்பினர் மயிலம் சிவக்குமார், வழக்குரைஞர் கே. பாலு உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.